சிங்கப்பூர் வரும் விமான பயணிகளுக்கு இன்று முதல் கடுமையான கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பிற நாடுகளிலிருந்து தங்கள் நாட்டுக்கு வரும் விமான நிறுவனங்களுக்கு சிங்கப்பூர் குடிவரவு மற்றும் சோதனை சாவடிகளின் ஆணையமானது நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதில் சிங்கப்பூருக்கு வரும் பயணிகளின் விவரங்கள் மற்றும் ஆவணங்களை முன்கூட்டியே அனுப்பி வைக்க வேண்டும். அதனை ஆய்வு செய்த பிறகு தகுதியான ஆவணங்கள் இருந்தால் மட்டுமே அவர்கள் சிங்கப்பூர் வர அனுமதிக்கப்படுவார்கள் என்றும், இல்லையென்றால் அவர்கள் புறப்படும் விமான நிலையத்தில் தடுத்து நிறுத்தி வைக்கப்படுவார்கள் என்று கூறியுள்ளது. குறிப்பாக ஊரிய விசா அல்லது ஆறு மாத காலத்திற்கு செல்லுபடியாகும் பயண ஆவணங்கள் இல்லாத பயணிகளுக்கு அனுமதி கிடையாது. சிங்கப்பூர் செல்ல விரும்பும் பயணிகள் விமான டிக்கெட் எடுப்பதற்கு முன் ஐசிஏ தளம் வழியாக நுழைவு அனுமதிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். உங்களின் உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஐசிஏ நேரடியாக அனுமதி அளிக்கும் பட்சம் வரை பயணத்தை நீங்கள் திட்டமிடக்கூடாது. இந்த விதிகளை கடைபிடிக்காத விமான நிறுவனங்களுக்கு ஏழு லட்சம் வரை அபராதங்கள் விதிக்கப்படும். மேலும் தகுதியான ஆவணங்கள் இல்லாத பயணியை அனுமதித்த விமான ஊழியருக்கு ஆறு மாதம் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இந்த கட்டுப்பாடுகளானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முப்பது இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. உலகளவில் மிகவும் பரபரப்பான நாடுகளில் சிங்கப்பூர் முன்னிலை வகிக்கிறது. இதனைத் தொடர்ந்து உறுதி செய்யும் விதமாக விமான நிறுவனங்களில் கடுமையான கட்டுப்பாடுகளை அந்நாட்டு அரசு அமல்படுத்தியுள்ளது.